லிக்விட் கோல்ட் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க, லிக்விட் கோல்ட்னா என்னன்னு பார்ப்போம். லிக்விட் கோல்ட்னா வேற ஒண்ணு இல்ல, பிரெக்னண்டான லேடிஸ் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ற பிரஸ்ட் மில்க் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் நம்ம லிக்விட் கோல்டுன்னு சொல்லுவோம். ஆர் இதுக்கு பேர் கொலஸ்ட்ரம்னு சொல்லுவோம். நம்ம வந்து கொலஸ்ட்ரம் பத்தி பேசுறோம்னா, இது ஒரு high protein low fat food அந்த பேபிக்கு. கொலஸ்ட்ரம்ல என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொலஸ்ட்ரம் வந்து எல்லோ கலர்ல இருக்கு. அந்த எல்லோ கலருக்கு காரணம் அதுல உள்ள பீட்டா கரோட்டின். சோ கொலஸ்ட்ரம்ல நிறைய விட்டமின் ஏ இருக்கு. அது மட்டும் இல்ல, கொலஸ்ட்ரம்ல நிறைய இம்யூனோகுளோபுலின் ஏ அண்ட் ஜி இருக்கு. அது பாப்பாவோட இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. பிளஸ் குழந்தையோட குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் கொலஸ்ட்ரம் வந்து ஹெல்ப் பண்ணுது. மாதிரி அந்த கொலஸ்ட்ரம்க்கு லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட், அதாவது ஃபர்ஸ்ட் குழந்தை மோஷன் பாஸ் பண்ணது இல்ல, மெக்கோனியம்னு சொல்லுவோம், அது வந்து ஈஸியா பாஸ் ஆகுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது இந்த கொலஸ்ட்ரம். அது மட்டும் இல்லாம அதுல நிறைய growth factors இருக்கு, like epidermal growth factor, transforming growth factor, insulin like growth factor, இதெல்லாமே இருக்கு. இது ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல தான் ப்ரொடியூஸ் ஆகும். ஒரு நாலஞ்சு நாள், அந்த குழந்தை பிறந்து ஒரு நாலஞ்சு நாள் தான் இது ப்ரொடியூஸ் ஆகும். இந்த பீரியட்ல அந்த குழந்தை வந்து எப்படி பாலை சப்புறது, எப்படி பால் சப்ப போது மூச்சு விடுறதுன்னு சொல்லிட்டு அது பழகிக்கும். நிறைய இடத்துல இந்த தாய்ப்பாலோட முதல் சொட்டு நல்லதில்ல, அது குழந்தைக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அதை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இல்லவே இல்லைங்க, அதுதான் அந்த குழந்தைக்கு இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது. பிளஸ் அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கும் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ கொலஸ்ட்ரமா கண்டிப்பா அந்த குழந்தைக்கு கொடுக்க மறந்துடாதீங்க.